அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். வாழ்க்கையில் வந்து என்ன சொன்னால், பொருளாதாரம் சார்ந்த விஷயத்தில் எல்லாரும் வந்து என்ன சொன்னா கஷ்டம் பிரச்சனை எல்லாம் இருக்குது. பொருளாதாரம் சார்ந்த விஷயத்தில் கஷ்டம் பிரச்சனை எல்லாம் இருக்குது. இந்த பொருளாதாரம் சார்ந்த விஷயத்தில் இருக்கிற கஷ்டத்தையும் பிரச்சனைகளையும் வந்து தீர்ப்பதற்கு ஏதாவது வந்து ஷார்ட்கட் ரூட் இருக்காங்கிறது ஒவ்வொருத்தரும் வந்து ஒரு வழியை பின்பற்றுறார்கள். ஆம், நாம் பின்பற்ற வேண்டிய வழி என்ன, நாம் பின்பற்ற வேண்டிய வழி என்ன அப்படிங்கிற ஒரு ஜோதிட நுணுக்கம் இருக்குது. அந்த ஜோதிட நுணுக்கத்தை தெரிந்து அதை வந்து நம்ம நடைமுறைப்படுத்தணும். அப்படி நடைமுறைப்படுத்தினீர்கள் என்று சொன்னால் கண்டிப்பாக வந்து உங்களுக்கு வந்து பொருளாதாரம் சார்ந்த விஷயத்தில் வந்து இருக்கிற சங்கடங்கள் வந்து கண்டிப்பாக தீரும். அப்போ மேச ராசியில் மேச லக்கணத்தில் யார் பிறந்தது, இது பூரா ஒன்லி லக்கணம் மட்டும்தான் கவரேஜ் ஆகும், ராசிக்கு இதுக்கு சம்மந்தம் கிடையாது. இந்த மேச லக்கணத்தில் போய் பிறந்தவர்களுக்கு ரெண்டாம் இடம் என்று சொல்லக்கூடியது சுக்கிரன் வீடு. அப்போ பொருளாதாரம் சார்ந்த விஷயத்தில் நித்திய வருமானத்தை வந்து கொடுக்கக்கூடிய ஒரு சக்தி வந்து ரெண்டாம் இடத்துக்கு தான் உண்டு. அதை மீறி வந்து யாருக்கும் கிடையாது. அந்த ரெண்டாம் இடத்திற்கு உண்டான ஆதிபத்தியமுடைய அந்த ரெண்டு குடையவன் சுக்கிரன் மேச லக்கணத்துக்கு. இந்த மேச லக்கணத்திற்கு உண்டான சுக்கிரன் வந்து காலபுருஷனுடைய பனிரெண்டாம் இடத்துல போய் வந்து என்ன உச்சமாவார். அப்போ சுக்கிரன் என்று சொன்னாலே பெண், சுக்கிரன் என்று சொன்னாலே பெண் தான். பெண்ணுன்னா கலத்திரம், கலத்திரம் அல்லது கணவர். இதுதான் பராசரர் முறையில் வந்து சொல்லப்பட்டிருக்கிறது. அப்போ இந்த பராசரர் முறையில் வந்து சொல்லப்பட்டிருக்கிறது அப்படின்னு சொல்லி வரும்போது, அப்போ மேச லக்கணத்தில் யார் பிறந்தாலும் அவர்களுடைய வாழ்க்கையில் வெளிச்சம் வர வேண்டும் என்று சொன்னார். வெளிச்சம் வரணும், சங்கடங்கள் தீரணும், பொருளாதாரம் வந்து நல்லா வரணும் அப்படின்னா இவர்கள் என்ன செய்யணும்னா, பெண்ணாக இருந்தால் கணவர் போடுகின்ற செருப்பை நன்றாக கழுவி வைக்கணும். இதே ஆணாக இருந்தால் வீட்டம்மாவுடைய செருப்பை வந்து என்ன சொல்லணும், நல்லா கழுவி வைக்கணும். வச்சாச்சுனாலே பனிரெண்டாம் பாவம் என்பது பாத பாத அணிகள். பாத அணிகள் அப்படின்னு சொல்லி வரும்போது அந்த பன்னெண்டாம் பாவத்திற்கும் ரெண்டாம் பாவத்திற்கும் ஒரு சம்பந்தம் உண்டு. பன்னிரெண்டு ரெண்டாம் பாவத்துக்கு உண்டான லாபஸ்தானாதிபதி தான் பன்னெண்டாம் இடம். அப்போ இந்த பன்னிரெண்டாம் இடத்திற்குண்டான அதிபதியாகிய சுக்கிரன் என்பவன் வந்து ஆணாக இருந்தால் பெண்ணும் பெண்ணாக இருந்தால் ஆணு அப்படிங்கும்போது இவருடைய கால் பாதத்தை வந்து கால் பாதத்தில் இருக்கிற நகத்தை நன்றாக வெட்டிவிட்டு அந்த காலில் இருக்கிற பின்னாடி இருக்கிற அந்த இதுன்னு சொல்லுவாங்க. அந்த கொஞ்சம் கீறல் கீறலாக இருக்கும். சில பேருக்கு வந்து என்ன சொன்னால் மழை காலம் வந்தால் அதில் கொஞ்சம் இது இருக்கும். அதிலெல்லாம் கொஞ்சம் வந்து நல்லா தொடச்சி அதை வந்து கொஞ்சம் சுத்தம் பண்ணி ஆயின்மெண்ட் போட்டு விட்டு, இல்லை கணவருடைய மனைவினா கணவருடைய காலை பிடித்து விடுவது, மனைவினா வந்து கணவருக்கு வந்து மேசலக்கணமாக இருந்தால் மனைவி பன்னெண்டு ரெண்டு கூடைய சுக்கிரன் உச்ச பன்னெண்டில் உச்சமாகறதுனால அவர்களுடைய கால் சார்ந்த விஷயத்தில் என்ன சொன்னால் கொஞ்சம் அவர்களுக்கு வந்து காலெல்லாம் இந்த சின்ன பிள்ளைகளுக்கு சொடக்கெடு போட்டு விட்ட இழுத்து விடுவாங்களே அந்த மாதிரி இழுத்து விட்டீர்கள் என்று சொன்னால் உங்கள் பொருளாதாரம் வலிமையாக இருக்கும். இது பிராக்டிக்கலாக மேசலக்கணத்திற்கு வந்து கணவனாக இருந்தால் மனைவிக்கும், மனைவியாக இருந்தால் கணவனுக்கும் செருப்பை சுத்தமாக நல்லா கழுவி சோப்பு போட்டு கழுவி வைப்பதே ஒரு அழகான அந்த ரெண்டாம் பாவம் ஒரு கூட்டாயிரும். அதற்கடுத்து அது பொருட்காரகம். செருப்பு என்பது பொருட்காரகம். உயிர்காரகம் என்பது உயிருள்ள மனிதனுடைய கால், மனைவி காலா ஆணுடைய காலா, ஆணாக இருந்தால் பெண்ணும் பெண்ணாக இருந்தால் ஆணும் என்ன சொன்னான்னா அந்த காலை வந்து என்ன சொன்னான்னா இரவு நேரங்களில் வந்து நல்லா வந்து சுத்தம் பண்ணி அந்த பாதத்துக்கு அடியில் கூட கொஞ்சம் தேங்காய் எண்ணெய் போட்டு விட்டு ரிலாக்ஸ் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக உங்கள் பொருளாதாரம் நன்றாக இருக்கும். அதுக்கடுத்து ரிஷப லக்கணத்தில் போய் பிறந்தவர்களுக்கு, ரிஷப லக்கணத்தில் போய் பிறந்தவங்க இருக்காங்க. இந்த ரிஷப லக்கணத்தில் போய் பிறந்தவர்களுக்கு ரெண்டு குடையவர் என்று சொல்லக்கூடிய கிரகம் வந்து புதன். இந்த புதன் என்று சொல்லக்கூடிய கிரகம் வந்து என்ன சொன்னான்னா எங்கே போய் வந்து என்ன சொன்னா புதனுக்கு உச்ச வீடெல்லாம் கிடையாது. புதனுக்கு வந்து மூலத்திரிகோணம் என்று சொல்லக்கூடியது எங்கே? கன்னி. அப்போ ரிஷப லக்கணத்திற்கு வந்து என்ன சொன்னான்னா வந்து ஐந்து குடையவன் என்று சொல்லக்கூடியது யாரு? புத்திரஸ்தானத்தில் போய் தான் வந்து என்ன அந்த புதன் வந்து என்ன செய்கிறாரு? மூலத்திரிகோணம் என்பது உச்சத்துக்கு சமானது, சமமானது. அந்த ரிஷப லக்கணத்தில் போய் பிறந்தவர்களுக்கு எப்பயுமே குழந்தை பிறந்த பிறகு பொருளாதாரம் வலிமையாக இருக்கும். சார் அது வரைக்கும் என்ன செய்யறது அப்படின்னா, அது வரைக்கும் என்ன செய்யறது அப்படின்னு சொல்லி வரும்போது ஹிட்ஸ் இருக்கு இல்லையா, குழந்தைகள் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா வந்து இந்த பள்ளிக்கூடம் படிக்கிற குழந்தைகளுக்கு இந்த சாக்லேட் வாங்கி கொடுக்கறது, பேனா பென்சில் வாங்கி கொடுக்கறது, இதை செய்தாலே என்ன செய்யும், நம்மளுடைய ரெண்டு குடையவன் எந்த இடத்துல போய் வந்து ஆட்சி உச்சமோ மூலத்திரிகோணம் அடைகிறானோ அதன் மூலமாக அதை இயக்குவதன் மூலமாக நமக்கு பணம் வந்துடும். அப்போ நமக்கு கல்யாணம் முடிஞ்சு குழந்தை வர்ற வரைக்கும் என்ன சொன்னான்னா இன்னொரு குழந்தைகளுக்கு வந்து தன் குழந்தை மாதிரி வந்து என்ன சொன்னான்னா அதற்கு வந்து ஏதோ ஒரு குடும்பத்தில் வந்து என்ன சொன்னான்னா ஒரு சின்ன குழந்தை இருக்கிறதுனா அதற்கு பால் வாங்கி கொடுப்பது, அதற்கு ஒன்று சின்ன சட்டத்துணிமணி எடுத்து கொடுக்கறது, அந்த குழந்தைக்கே வந்து என்ன சொன்ன ஒரு செருப்பு எடுத்து கொடுக்குறது, ஒரு சா அந்த பூட்ஸ், எனக்கு சின்ன பிள்ளைகளுக்கு பூட்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரி எடுத்து கொடுப்பது ரிஷப லக்கணத்திற்கு உண்டான அந்த ரெண்டாம் இடத்தை வலிமைப்படுத்தும். அதுக்கடுத்து மிதுன லக்கணம். மிதுன லக்கணத்திற்கு வந்து என்ன சொல்கிறான்னா வந்து ரெண்டாம் இடம் என்பது சந்திரன். அந்த சந்திரன் உச்சமாவது என்ன சொல்கிறான்னா வந்து காலபுருஷனுடைய அந்த அந்த லக்கணத்திற்கு வந்து கடக லக்கணத்திற்கு வந்து க மிதுன லக்கணத்திற்கு வந்து ரெண்டு குடையவர் என்பது வந்து என்ன சொன்னால் சந்திரனாக வந்துடுது. அந்த சந்திரன் வந்து என்ன சொல்கிறான்னா தன்னுடைய லக்கணத்திற்கு பன்னெண்டாம் இடத்துல வந்து அந்த சந்திரன் உச்சமாயிரும். அப்போ பன்னெண்டாம் இடம் என்பது பன்னெண்டாம் இடத்துல வந்து சந்திரன் உச்சமாகிறது அப்படின்னு சொல்லி வரும்போது சந்திரன் என்பது யார்? தாய். தாய்க்கு வந்து மிதுன லக்கணத்தில் போய் பிறந்தவன் தாய்க்கு வந்து என்ன சொன்னான்னா பாதத்தை வந்து நன்றாக வயதான தாய்க்கு பாதத்துக்கு வந்து பாதத்தில் அந்த நெகத்தை வந்து நெகை வெட்டி வச்சு அழகாக வெட்டி பாதத்தை வந்து நன்றாக கழுவி தாய்க்கு வந்து என்ன சொல்கிறான்னா பாத பூஜை பண்ணும்போது சாதாரணமாக நீங்கள் வந்து என்ன சொன்னால் சந்தனம் குங்குமம்லாம் வைக்க வேண்டிய அவசியம்லாம் கிடையாது. சாதாரணமாக கேஷுவலாக அம்மா நைட்டு படுத்திருக்காங்க, ஓரத்தில் போய் உட்காந்து அம்மா காலை மடியில் போய் எடுத்து வச்சு நல்லா நீட்டாக வந்து நெகை வெட்டியை வச்சு என்ன நெகத்தெல்லாம் வெட்டி நீட் பண்ணி அந்த காலை கொஞ்சம் வந்து அமுத்தி விட்டு தேங்காய் எண்ணெய் இருக்கு இல்லையா, தேங்காய் எண்ணெயை நல்லா கால் பாதத்தில் நன்றாக அழகாக தேய்ச்சி விடுவதே மிதுன லக்கணத்தில் போய் பிறந்தவர்களுக்கு சந்திரனை சந்திரன் உச்சமாகின்ற கார இடம் வந்து ரிஷபம். அந்த சந்திரன் உச்சமாகின்ற இடம் ரிஷபம் அப்படிங்கும்போது தாய்க்கு அந்த வேலையை செய்யும்போது அவர்கள் கண்டிப்பாக பொருளாதாரம் வலிமையாயிரும். அதற்கடுத்து என்ன சொன்னான்னா கடகலக்கணத்திற்கு கடகலக்கணத்துக்கு ரெண்டு கூடையவன் யார்? சூரியன். சூரியன் உச்சமாகிற இடம் எங்கே எங்கே வந்து என்ன சொன்னான்னா மேசத்தில் போய் உச்சமாவார். அப்போ இந்த ரெண்டு கூடையவர் உச்சமாகின்றது மேசத்தில் போய் இருக்கிற காரணத்தினால என்ன சொல்கிறாங்கன்னா தகப்பனாருக்கு கால் பிடித்து விட்டால், தகப்பனாருடைய பாதங்களை வந்து என்ன சொன்னான்னா நாம் பிடித்து விட்டோம் என்று சொன்னால் தகப்பனாருக்கு செய்ய வேண்டிய தகப்பனாருக்கு செருப்படுத்து கொடுக்கறது, தாயாருக்கு வந்து மிதுன லக்கணத்தில் போய் பிறந்தவர்களுக்கு தாயாருக்கு பாதாணிகள் எடுத்து கொடுப்பது, தகப்பனாருக்கு வந்து என்ன சொன்னாங்க கடகலக்கணத்தில் போய் பிறந்தவங்களுக்கு தகப்பனாருக்கு பாதாணிகள் எடுத்து கொடுப்பது கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கையில் வந்து ஒரு வலிமையான அமைப்பை வந்து கொடுத்துரும். அப்படி செய்யுங்க. அதுக்கடுத்து சிம்மலக்கணத்தில் போய் பிறந்தவர்கள் புதன் வந்து என்ன சொல்கிறான்னா ரெண்டாம் இடம். இந்த ரெண்டாம் இடத்துல அது ரெண்டாம் இடத்துலேயே ஒரு உச்சமாகிறார். ரெண்டாம் இடத்துல மூலம் பெற்றுரும். அதாவது சிம்மலக்கணத்துக்கு ரெண்டு கூடிய வர்றார் புதன் ரெண்டாம் இடத்துலேயே வந்து உச்சமாயிடுறார். அப்போ ரெண்டாம் இடத்துல என்ன சொல்றாங்க, பற்பசை இருக்கு இல்லையா, பல்பொடி. இந்த பல்பொடியை வந்து என்ன சொல்கிறான்னா பேஸ்ட்டு ப்ரஷ்ஷு யாருக்கு வாங்கி கொடுத்து வாங்கி யாருக்காவது என்ன சொல்கிறான்னா ரெண்டாம் இடம் யாருக்கு வேணாலும் வாயில் தானே அதை வந்து அதை வந்து வாயில் அந்த பர்பஸ் வந்து வேலை செய்யணும். ரெண்டாம் இடம் என்பது வாய். அப்போ சிம்மலக்கணத்தில் போய் பிறந்தவர்கள் பர்பஸை தானம் பண்ணுவதும் ப்ரஷ் வாங்கி கொடுத்து பிறருக்கு வந்து என்ன சொன்னான்னா அது உங்கள் குடும்பத்தில் இருக்கிறவங்க யாருக்கு வாங்கி கொடுத்து அவங்க விருப்பப்பட்ட பர்பஸையும் ப்ரஷ்ஷும் வாங்கி கொடுத்தீர்கள் என்று சொன்னால் உங்களுடைய தனபாவம் நன்றாக வேலை செய்துவிடும். அதற்கடுத்து கன்னி லக்கணம். கன்னி லக்கணத்துக்கு ரெண்டு குடையவர் யார்? சுக்கிரன். அந்த சுக்கிரன் உச்சமான உச்சமாகின்ற இடம் எங்கே? சுக்கிரன் உச்சமாகிற இடம் வந்து என்ன சொன்னான்னா உங்களுடைய லக்கணத்திற்கு வந்து ஏழாம் இடத்துல போய் உச்சமாவார். ரெண்டு ஒம்பது கூடிய பாக்கியஸ்தானம் ஏழாம் இடத்துல போய் உச்சமாவது உச்சமாகின்ற காரணத்தினால் கல்யாணம் ஆன பிறகு மனைவிக்கு வந்து என்ன சொல்கிறான்னா வந்து மனைவியோடைய ஏழாம் இடம் என்பது என்ன சொல்கிறான்னா மனைவியோடைய தேவைகளை வந்து எவ்வளவு தூரத்திற்கு வந்து நாம் வந்து அவங்களுக்கு நிவர்த்தி பண்ணி கொடுக்குறோமோ. அப்போ ரெண்டு கூடையவர் ஏழில் போய் உச்சமாவதனால் ஏழாம் இடத்திற்கு ஏழாம் இடம் என்று சொல்லக்கூடிய அந்த மனைவி ஸ்தானத்திற்கு நாம் எவ்வளவு தூரத்திற்கு வந்து ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கிறோமோ. அவங்க என்ன ஹெல்ப்பு கேட்பாங்க? ஹெல்ப்பு கேட்பாங்கன்னா என்ன செய்வாங்க? காய்கறி வெட்டி கொடுக்குன்ட்டுவாங்க. ஏதாவது வந்து ஒரு எடுபிடி வேலைகள் வந்து அவர்களுக்கு உதவிகரமாக இருந்தாலே நம்மளுடைய ரெண்டாம் பாவம் வந்து கண்டிப்பாக வேலை செஞ்சிடும். அதற்கடுத்து அப்போ கன்னிலக்கணத்தில் போய் பிறந்தவர் மனைவிக்கு வந்து என்ன சொன்னான்னா ஹெல்பிங் டெண்டன்சியோடு வேலை செய்து அவர்கள் சொல்லுகின்ற அவர்கள் அடுப்பங்கரையில் வேலை பார்க்கின்ற இடத்திற்கு நம்ம ஹெல்ப் பண்ணாலே வேலை செஞ்சிடும். அதற்கடுத்து துலாலக்கணம். துலாலக்கணத்துக்கு ரெண்டு குடையவர் யார்? ரெண்டு குடையவர் வந்து செவ்வாய். அந்த ரெண்டு குடையவர் உச்சமாவது என்ன சொல்கிறான்னா வந்து துலா லக்கணத்திற்கு நாலாம் இடத்துல போய் உச்சமாயிடுறார். ஒன்றுமே வேண்டாம். நாலாம் இடம் என்பது வீடு, நாலாம் இடம் என்பது தாய். காலையில் எந்திரிச்சவன துலாலக்கணத்தில் போய் பிறந்தான் விளக்குமாறு எடுத்து அவன் வீட்டை உள்ளே இருக்கு உள்ளே இருக்கிறத கூட்டி பெருக்கினாலே பெருக்கி வந்த அந்த குப்பையை கொண்டு வெளியே போட்டாலே அவனுக்கு வந்து தனஸ்தானம் வேலை செய்ய ஆரம்பிச்சிடும். உறுதியாக வேலை செஞ்சிடும். தாயாருக்கு கொஞ்சம் ஹெல்ப் பண்ணணும், தாயாருக்கு ஹெல்ப் பண்ணணும், தாயாருக்கு உதவிகரமாக இருக்கும். நாலாம் இடத்துல போய் தான் அவர் உச்சமாகறார். தாயாருக்கு ஹெல்ப் பண்ணுங்க, கண்டிப்பாக வந்து என்ன சொன்னால் சூப்பர் ஆயிடுவீங்க. அதற்கடுத்து விருச்சிக இலக்கணத்துக்கு ரெண்டு குடையவர் யார்? விருச்சிக இலக்கணத்துக்கு ரெண்டு குடையவர் வந்து சாட்சாத் குரு பகவான். அவர் உச்சமாகிற இடம் எங்கே இருக்குது? உங்களுடைய லக்கணத்திலிருந்து ஒன்பதாம் இடத்துல போய் தான் உச்சமாகிறார். அப்போ உங்களுடைய லக்கணத்திலிருந்து ஒன்பதாம் இடத்துல போய் உச்சமாகிற நபர், அந்த ஒன்பதாம் இடத்துலேருந்து ஒன்பதாம் இடம் என்பது தகப்பன். காலபுருஷ தத்துவத்துக்கு அதுக்கு நாலாம் இடம். அப்போ தகப்பன் தாய்க்கு வந்து நாம் வந்து அவர்களுடைய தேவையை எவ்வளவுக்கு எவ்வளவு வந்து நாம் வந்து செயல்படுத்துகிறோமோ, விருச்சிக லக்கணத்தில் போய் பிறந்தவர்கள் ரெண்டாம் பாவத்துக்கு உண்டான குரு உச்சமாகின்ற இடம் காலபுருஷனுடைய நாலாம் இடமாகிய கடகத்தில் உச்சமாவது விருச்சிக லக்கணத்திற்கு அது ஒன்பது குடையவனாகவும் காலபுருஷனுக்கு நாலு குடையவனாகவும் இருப்பதனால் தாய் தந்தைக்கு எவ்வளவு தூரத்துக்கு உதவிகரமாக இருந்து அவர்களிடம் நாம் ஆசீர்வாதம் வாங்குகிறோமோ அப்பே அவங்களுக்கு வேலை செய்ய ஆரம்பிச்சிடும். பரிச்சித்து பாருங்கள். அதுக்கடுத்து தனுசு லக்கணத்திற்கு ரெண்டு குடையவன் வந்து சனி. அந்த ரெண்டு கூடைய சனி வந்து எங்கே எங்கே உட்காந்துருக்காரு, எங்கே உச்சமாகறாருன்னா துலாத்தில் உச்சமாகிறார். அப்போ ரெண்டு கூடையவர் வந்து என்ன சொன்ன பதினொன்று பதினோராம் இடம் என்று சொல்லக்கூடிய இடத்தில் வந்து உச்சமாகின்ற காரணத்தினால் அது காலபுருஷனுக்கு ஏழாம் இடம். உங்கள் லக்கணத்திற்கு வந்து என்ன சொன்னான்னா வந்து உங்களுடைய லக்கணத்திற்கு வந்து என்ன சொன்னான்னா அது வந்து என்ன சொன்னான்னா பத்தாம் இடம், பதினோராம் இடம். தனுசு லக்கணத்துக்கு வந்து பதினோராம் இடம். அப்போ அந்த பதினோராம் இடமாக இருக்கிற காரணத்தை மூத்த சகோதர சகோதரிகளுக்கு எவ்வளோ தூரத்திற்கு வந்து ஹெல்ப் பண்ணுகிறீர்களோ அவ்வளோ தூரத்திற்கு வந்து உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். அதற்கடுத்து மகர லக்கணம். மகர லக்கணத்திற்கு ரெண்டு கூடியவர் சனீஸ்வர பகவான் தான். அந்த சனீஸ்வர பகவான் வந்து என்ன சொல்கிறான்னா மகர லக்கணத்திற்கு வந்து எத்தனாவது வீடாகும்? பத்தாவது வீடு. பத்தாம் வீட்டில் போய் வந்து சனி உச்சமாவார். தனுசு லக்கணத்திற்கு பதினோராம் வீடாக வந்துடும். அப்போ மகர த மகர லக்கணத்திற்கு ரெண்டு கூடிய சனீஸ்வர பகவான் பத்தாம் இடத்தில் போய் வந்து என்ன சொன்னான்னா உச்சமாகின்ற காரணத்தினால் உங்களிடம் வேலை பார்க்கின்ற வேலை பார்க்கின்ற நபர்களுக்கு என்ன சொல்கிறான்னா நீங்கள் எவ்வளவு தூரத்திற்கு உதவிகரமாக இருக்கிறீர்களோ எவ்வளவு தூரத்திற்கு உதவிகரமாக இருக்கிறீர்களோ அவ்வளவு தூரத்திற்கு. ரெண்டாவது, சனி என்று சொன்னால் கீழ்மட்ட தொழிலாளர். அந்த கீழ்மட்ட தொழிலாளர்களுக்கு உங்களால் முடிந்த உதவியை செய்ய செய்ய அந்த மகர லக்கணத்தில் போய் பிறந்தவங்க ரெண்டு குடையவர் என்று சொல்லக்கூடிய கிரகம் வந்து அந்த லக்கணத்திற்கு கரெக்டாக வந்து என்ன சொன்னா பத்தாம் இடத்துல போய் உச்சமாகும். மகரத்திற்கு வந்து என்ன சொன்னால் பத்தாம் இடம் என்பது துலாம், துலாத்தில் உச்சமாகின்ற காரணத்தினால் கீழ்மட்ட ஊழியர்களுக்கு நீங்கள் வந்து கனிவுடன் உபசரிக்கும் போதும், நீங்கள் ஒரு பெரிய தொழில் நிறுவனம் வச்சிருந்தால் அந்த தொழிலாளர்களுக்கு என்ன சொல்கிறான்னா செருப்படுத்து கொடுத்தல், தொழிலாளர்கள் சார்ந்த விஷயத்தில் வந்து உடனே அட்வான்ஸ் கேட்டால் அட்வான்ஸ் கொடுக்கறது, அவர்களுடைய குடும்ப குடும்பத்திற்கு வந்து ஏதாவது தேவை என்று வந்து கேட்டால் உடனே கொடுப்பது உங்களுடைய தனஸ்தானத்தை வலிமைப்படுத்தி விட்டுரும். அதுக்கடுத்து கும்பலக்கணம். கும்பலக்கணத்துக்கு ரெண்டு குடையவர் யார்? கும்பலக்கணத்துக்கு ரெண்டு குடையவர் என்று சொல்லக்கூடியவர் வந்து குரு. அந்த ரெண்டு குடையவர் வந்து என்ன சொன்னால் எங்கே போய் உச்சமாகறாரு? உங்களுடைய லக்கணத்துக்கு ஆறாம் இடத்துல போய் உச்சம். ஆறாம் இடம் என்பது வேலைக்காரன். வேலைக்காரனுக்கு உணவு வாங்கி கொடுக்கும்.
உங்கள் கூட வேலை பார்க்குற கொலிக்கு வந்து உணவு வாங்கி கொடுங்க. உணவு வாங்கி கொடுக்கும்போது உங்களுடைய அமைப்பு என்ன செய்யும்? சக்ஸஸ் ஆயிரும், உறுதியாக சக்ஸஸ் ஆயிரும். அதற்கடுத்து மீன லக்கணம். மீன லக்கணத்துக்கு ரெண்டு குடையவர் என்று சொல்லக்கூடிய கிரகம் செவ்வாய் தான். இந்த செவ்வாய் உச்சமாகின்ற இடம் வந்து காலபுருஷனுடைய பத்தாம் இடம். அது உங்களுக்கு வந்து என்ன சொன்ன மீன லக்கணத்திற்கு வந்து பதினோராம் இடம். அப்போ காலபுருஷனுடைய பத்தாம் இடம் என்பது சுடுகாடு. பதினோ அது பதினோராம் இடம் என்பது உடன் பிறந்தது. சரி, ஒருவேளை உடன் பிறந்தவர்கள் வந்து நமக்கு மூத்தோர் இல்லை என்று சொன்னால் சுடுகாட்டில் வந்து என்ன சொல்கிறான்னா அந்த வேலை பார்ப்பாங்க. சுடுகாட்டில் வந்து என்ன சொன்னான்னா வந்து எரிக்கிறவங்க, புதைக்கிற குழியை தோன்றவங்களுக்கு வஸ்திர தானம் பண்ணுங்க. வஸ்திர தானம் பண்ணினால் வஸ்திர தானம் பண்ணினால் கண்டிப்பாக வந்து உங்களுடைய தனஸ்தான அதிபதி வளர்ச்சி பாதைக்கு போகும். இதெல்லாம் நுணுக்கமான ஒரு ஆராய்ச்சி. இதில் கொஞ்சம் ஒன்றுக்கு ரெண்டு தடவை படிக்கணும். ஒன்றுக்கு ரெண்டு தடவை படித்து வந்து என்ன சொன்னால் நிதானமாக படித்து பார்த்து நிதானமாக அந்த ஒவ்வொன்றையும் நீங்கள் செயல்படுத்துனீங்கன்னா நூறு பெர்சன்ட் வேலை செய்யும். நூறு பெர்சன்ட் வந்து கண்டிப்பாக வேலை செய்யும். இதை இந்த நூறு பெர்சன்ட் நீங்கள் வேலை செய்வதற்கு ரொம்ப வந்து சிரமமெல்லாம் பட வேண்டாம். கேஷுவலாக எதையுமே டீல் பண்ணுங்கள், டென்ஷனாக டீல் பண்ணாதீங்க. எப்பயுமே எல்லாத்துக்கும் ஒரே ஒரு நான் அட்வைஸ் சொல்கிறேன், மாதா பிதா குரு தெய்வம் இந்த நாலு பேரையும் மதிங்க. எனக்கு நான் திரும்ப திரும்ப உங்களுக்கு சொல்வது என்ன சொன்னேன்னா, நான் சிறு வயதில் வந்து ரொம்ப வந்து முன்கோபம். அந்த முன்கோபத்தை காட்டி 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 என்ன சொல்கிறான்னா வந்து அந்த முன்கோபத்தை எனக்கு வந்து தட்டி கொடுக்கறதுக்கு ஆள் கிடையாது. சிறு வயதில் அப்பாலாம் இறந்துட்டாங்க. அதை தட்டி கேட்ப இப்போ என் பையன் கோவப்பட்டா நான் பேசாமல் இருப்பேன், அப்படிலாம் கோவப்படக்கூடாது, இதுக்கு இது தவறு அப்படின்னு சொல்லி தட்டி கொடுத்து கேஷுவலாக பேசக்கூடியது. அந்த வயசில் ஆள் இருபத்தி ரெண்டு வயசுல இறந்து போன பிறகு என்ன குடும்ப சுமையெல்லாம் வந்ததுனால என்னை கேட்பதற்கு யாருமே ஆள் கிடையாது. ரெண்டாவது நான் வேலைக்கு போன டிபார்ட்மெண்ட் அந்த மாதிரி. அதனால் வந்து என்ன சொன்னேன்னா அதில் எவ்வளவு சங்கடங்களும் பிரச்சனைகளையும் இந்த கோபத்தால் பேச்சால் அனுபவிச்சிருப்பேன். அதே மாதிரி அந்த கர்மாக்கள் வந்து ஒரு காலத்தில் வந்து என்ன சொன்னான்னா பெரிய பாதிப்பை கொடுத்தது. இப்போ தான் இந்த ஜோதிடத்துறைக்கு வந்த பிறகு பக்குவம் அனுபவமும் எல்லாம் வந்தாலும் இன்னும் சில நேரங்களில் என்கிட்ட யார் வந்து கொஞ்சம் விவரம் இல்லாமல் பேசிட்டாங்கன்னா டக்குன்னு பேசிடுவேன். ஏன்னா என்னுடைய பலவீனம் அது. நீங்கள் அந்த பலவீனத்தை வந்து என்ன செய்யும், ஒரு மனிதனுடைய பலவீனத்தை வந்து நீங்கள் சாதகமாக பயன்படுத்தக்கூடாது. அவன்கிட்ட ஒரு ப்ளஸ் பாயிண்ட் இருக்கும், அதை சாதகமாக பயன்படுத்துங்க. எப்பயுமே பலவீனமானவரிடம் போய் வந்து நீங்கள் வந்து வாக்குடுப்பது வந்து தவறு. அவரிடம் இருக்கின்ற நன்மைகளை நீங்கள் சுட்டிக்காட்டி போது அவர்கள் சந்தோஷப்படுவது உங்களுக்கு வளர்ச்சியை கொடுக்கும். ஒருவனிடம் இருக்கின்ற குறையை வந்து நாம் சுட்டிக்காட்டுவதனால் நாம் குறையுள்ள மனிதர்கள் தான்.
அதனால் யார் என்ன சொன்னான்னா, தயவு செய்து என்ன சொன்னான்னா, ஜோதிடர் பணம் கேட்கிறார் என்று சொல்வது அவரிடம் நாம் ஒரு வேலையை ஒப்படைக்கப்படும் போது தான் அவர் பணம் கேட்பார். சும்மா வந்து என்ன சொன்னான்னா, ஜாதகம் பார்த்துட்டு இருக்கும்போது எனக்கு இருபத்தையாயிரம் ரூபா கொடுன்னு கேட்க மாட்டார். அதை எப்படி கேட்பார்? அப்போ இந்த தீக்காக்காரங்க பேசுகிற மாதிரியே பேசக்கூடாது. எப்போ பார்த்தாலும் ஒரு இது ஒன்றுமில்லாத தப்பை சொல்லிகிட்டே இருப்பானுங்க. அது மாதிரி நீங்கள் ஆகி விடாதீர்கள். நீங்கள் யாரை காயப்படுத்தினாலும் அந்த காயம் என்பது செவத்தில் அடித்த பந்து மாதிரி உங்கள் வீட்டுக்குத்தான் வரும், உங்களுடைய சந்ததிகளை பாதிக்கும். அதனால் வந்து என்ன சொன்னாங்கன்னா, இதை நான் அனுபவப்பட்டதுனால வந்து என்ன சொன்னான்னா, அந்த கர்மம் யாரை பாதிக்கும் என்றும் சொல்லிவிடுகிறேன். தலை குழந்தைய பாதிக்கும். என்னுடைய கோபத்தோடைய தன்மை என்னுடைய தலை குழந்தைய பாதிச்சு. காலேஜில் படிச்சுட்டு இருக்கும்போது என்ன சொல்கிறான்னா, கூட ஹாஸ்டலில் இருந்த பிள்ளைய வந்து என்ன சொன்னான்னா வந்து ஏதோ வந்து இதை என்னமோ திட்டிருச்சு, வாங்கிட்டு சப்புன்னு அடிச்சு போடுச்சு. அங்கேருந்து வார்டன் ஃபோன் பண்ணிட்டாங்க, ஐயோ உங்கள் பிள்ளை இந்த மாதிரி அடிச்சு போட்டுச்சாருன்னு. எப்படி இருந்திருக்கோம்? அதை சமாதானப்படுத்தி சரி பண்ணும்போது இப்பையும் ஒன்றும் இல்லை. இதெல்லாம் பெருமைக்காக சொல்லலை. பேங்கில் வந்து என்ன சொன்னான்னா, ஒன்றரை லட்ச ரூபா சம்பளம் வாங்கிட்டு இருக்கு, பத்து வருஷம் சர்வீஸு, தண்ணியை போட்டு வந்து ஒரு இருபது ரூபா நோட்டை வாங்க வந்திருக்கான். இருபது ரூபா நோட்டை கொடுத்து வந்து வாங்க வந்திருக்கான். அதை நாளைக்கு வாங்கய்யா, இன்றைக்கி டைம் முடிஞ்சு வச்சு அப்படின்னு வந்து கிளர்க்கு சொல்லியிருக்காரு. என்ன பேங்க் நடத்துகிறீங்க, மயிறு தயிர் அப்படின்னு சொல்லி சொல்லிவிட்டான். சொல்லிட்டு வந்து என்ன சொன்னான்னா, அந்த கிளர்க்கை வந்துட்டு இருக்கான். இது மேனேஜர் வெளியே இருந்துச்சு, என்னென்ன என்ன ஐயா உங்களுக்கு வேணும் அப்படின்னா, என்ன உங்கள் பேரில் மயிறு கணக்காக வேலை வைக்கிங்க, இருபது ரூபாயை மாற்ற வந்தால் இருபது ரூபா கொடுக்க மாட்டேங்க அப்படின்ட்டுச்சு. மரியாதையை பேசுங்கண்ணே அப்படின்னு சொல்லியிருக்கு. என்ன மரியாதை உனக்கெல்லாம் மயிறு அப்படின்ட்டான். மரியாதையை பேசுங்கண்ணே அப்படின்னு சொன்னால் என்ன மயிறு அப்படிங்க அப்படின்னு சொன்னால், ஏதோ அவன் துடுக்கான தண்ணி போட்டுக்கிறவன் வாழ்க்கை போயிருந்தான். காலில் கிடந்த செருப்பை வச்சு வந்து என்ன சொன்னான்னா, அந்த கிளையண்ட்டை என் பொண்ணு அடித்து போடுச்சு. அடிச்சுட்டு ஃபோன் பண்ணால் எதுவும் ஒரு கஷ்டம் என்கிட்ட தான் உடனே போனேன், எப்பா அந்த மாதிரி அடித்து போட்டேன் அப்படின்ட்டு. எப்படி இருக்கும் அந்த பிரச்சனை வந்து எந்த விதத்திலும் எவ்வ விடாமல் பாதிக்காமல் அதை சரி பண்ணி பேசாமல் இருடா பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து இந்த துறைக்குள்ளே இருக்கிற ஒரு ரகசியத்தை வச்சு சரி பண்ணால் மறுநாள் காலையிலேருந்து அந்த பக்கத்தில் அடி வாங்கினவன் வரவே இல்லை. இப்படியெல்லாம் நாங்கள் அனுபவப்பட்டவங்க. அதனால் வந்து என்ன சொல்கிறேன்னா வந்து உங்களுடைய கர்மா யாரை போய் பாதிக்க? உங்கள் தலை குழந்தையை பாதிக்கும். அதனால தான் இன்னமும் வந்து என் மூத்த குழந்தைய சொல்லுவேன், பொறுமையாக இருக்கணும், பொறுமையாக இருக்கணும், பொறுமையாக இருக்கணும், பொறுமையாக இருக்கணும்ப்பா, பொறுமையாக இருக்கணும்னு சொல்லிகிட்ருக்கேன். அதனால் வந்து என்ன சொல்ல, யாரும் இந்த பணம் வாங்குறேன், இட்லி வாங்குறேன், தோசை வாங்குறேன்னா வந்து என்கிட்ட எதுக்கு ஏன் வேலை கொண்டாந்து கொடுக்கீங்க? அப்போ பணம் கேட்கான்னு வந்து ரொம்ப கொக்கரிக்கிங்க. உங்கள் அப்பா வீட்டு சொத்தை கேட்கல, ஆமாம் உங்கள் அப்பனுக்கு நான் பிறக்கலை, என்னிடம் இருக்கின்ற கல்வியை வைத்து நீ வந்து ஜெயிக்கணும்னு நினைக்கிறாய். நான் காசு கேட்கிறேன், வரையா நீ வேணா வா, உன் அட்ரஸ்ஸு நேம் எல்லாம் போட்டு வந்து எனக்கு வந்து என்ன சொன்ன கமெண்ட் பண்ணு, உன்னுடைய ஃபோன் நம்பரை போடு, உன் இடத்துக்கு வர்றதுக்கு என்னால் தைரியம் உண்டு. நேற்று மன்னிப்பு கேட்டவன்ட்ட ஃபோன் நம்பர் போடுறா அப்படின்னு சொல்லியிருக்கேன். இன்ன வரைக்கும் போடாத வந்து முதுகெலும்பு இல்லாத மாதிரி நான் கிடையாது. ஜோதிடராக ஜோதிடராக வந்து ஜோதிடராக பேசுவேன். தனி மனிதனாக வந்தால் என்ன சொல்கிறான்னா, என்னுடைய ஓடுறது வந்து ரத்தம் வந்து என்ன சொன்னா செவ்வாயுடைய ரத்தம். ஒன்று வெற்றி, இல்லைன்னா மரணம். இது ரெண்டையும் சந்திப்பதற்கு செவ்வாய் தயாராக இருக்கும். அதனால் இதை நான் எச்சரிக்கை செய்கிறேன்ல, என் சேனல் இது, என் சேனல் என் சேனலில் வந்து என்ன சொல்கிறான்னா, எவனும் வந்து உள்ளே எழுதுறதுக்கு எவனுக்கு தகுதி கிடையாது. படிக்கா படி, படிக்கலைன்னா போயிட்டே இரு. நான் அதுக்கெல்லாம் வருத்தப்படவே மாட்டேன். இருபத்தேழு வருஷமாக வந்து இந்த துறைக்குள்ளே இருந்துட்டு என்ன சொன்னேன், எவனும் இந்த ரெண்டு வருஷமாக தான் வந்து இந்த இந்த சேனலுக்குள்ளே நம்ம பார்த்துட்ருக்கோம். என் ஏரியாவில் வந்து என்ன சொன்னால் கேட்டுப்பார். அந்த அளவுக்கு வந்து இன்றைக்கி வரைக்கும் ஒழுக்கம் நியாயம் எல்லாம் இருக்கும். ஆனால் தேவையில்லாமல் மற்ற ஜோதிடர்களை மாதிரி வந்து என்ன சொன்னா கமெண்ட் பாக்ஸை அமர்த்தி வச்சுருக்கிறவன் ஐயாயிரம் ரூபா ஜாதகத்துக்கு வாங்குறேன்னு அதை எவனாச்சும் கேளு பாப்பா, கேட்க மாட்டேங்கில்ல. அவன் அவருடைய திறமை வாங்குறார். அதை நான் குறலான்னு சொல்லுவேன். எனக்கு ஆயிரம் ரூபா தான் ஜா ஜாதகத்துக்கு, மாற்ற மாட்டேன். பரிகாரம்னு வந்து என்ன வந்து என்ன சொன்னான்னா, உன் கழிவை வந்து நாங்கள் எதுக்கு வந்து தூக்கி சுமக்கணும்? உனக்கு மந்திரம் எழுதி கொடுக்கணும், மயிர் எழுதி கொடுக்கணும், அத்தனை எழுதி கொடுக்கணும். நீ ஃபோன் பண்ணும் போதெல்லாம் என்ன சொன்னான்னா அதுக்கு பதில் சொல்லணும். இத்தனைக்கு நீ காசு கொடுக்க மாட்டேன், காசு கேட்கன்னு சொன்னீங்கன்னா எங்கேயா இருந்து இந்த நியாயத்தெல்லாம் படித்த? காலையில் ஒருத்தர் எழுதுறான் இருபத்தையாயிரம் கேட்கல அப்படின்ட்டு. ஆமாம், உனக்கு கல்யாணம் காடயத்தெல்லாம் வந்து என்ன சொன்னோம், பொண்டாட்டி வந்து என்ன சொன்ன அத்துட்டு ஓடிட்டு போயிட்டா டைவர்ஸுக்கு எவ்வளோ ரூபா செலவழிச்சிருப்பேன். ஆ, பொண்டாட்டி இருக்க மாட்டேன்ட்டு ஓடிட்டாயா? அதை நான் சொல்கிறேன், உன் பொண்டாட்டி இருக்க மாட்டேன்னு அது காரணம் சொன்னேன். யார் யார் என்ன கர்மாவை பண்ணினீர்கள், தக தாத்தா என்ன பண்ணான், அப்பா என்ன பண்ணான், உனக்கு என்ன விடிவுல அப்படின்ட்டு. இந்த மாதிரியெல்லாம் ஜோதிடம் பார்க்க தெரியணும். அப்படி பார்த்தா தான் மக்கள் வந்து என்ன சொன்னால் நம்ம மேலே மதிப்பாக இருப்பாங்க. திரும்பவும் என்ன சொல்கிறான்னா, இன்றோடு இந்த பிரச்சனையை முடியட்டும். ஏன்னா வந்து மாசி மாதம் முடிய போகுது. அதனால் யார் வந்து தேவையில்லாமல் கமெண்ட் பாக்ஸில் வந்து தேவையில்லாமல் எழுதுவது எனக்கு ஒத்து போகாது. திரும்ப திரும்ப சொல்லிக்கிட்டே இருக்க மாட்டேன். கடைசியில் என்ன சொல்கிறான்னா வந்து, இளவு தான் உங்களுக்கு பிரச்சனைனா உங்கள் வீட்டில் தான் இளவு நடக்கும், பார்த்துடுங்க. நாற்பத்தெட்டு நாளுக்குள்ளே இளவு நடந்துடும். செத்து போன பிறகு ஒன்றும் பண்ண முடியாது, வேண்டாம். அதனால் இதோட இந்த பிரச்சனையை வந்து எல்லோரும் விடுங்க. ஹாப்பினஸ்ஸாக வாங்க, ஹாப்பினஸ்ஸாக இருப்போம். சேட்டை பண்ணீங்கன்னா உறுதி. ஆமாம், உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடர் சாதி ராகவன் ஜெயபாலாஜி. சுகமே சொல்க, சுகமே சொல்க. வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், வணக்கம்.